வணக்கம். இன்னைக்கு சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு நாள். இதை கேள்விப்பட்ட உடனே நமக்கு எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது ஒரு செய்தி தான். கடந்த இருபத்தி மூணாம் தேதி நுங்கம்பாக்கம் காவல்துறையால் காலையில் பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து விசாரணைங்கிற பேரில் அழைச்சிட்டு போகப்படுறார், கூட்டு போகப்படுறார். அழைச்சிட்டு போய் காவல் நிலையத்தில் வச்சு அவர்கிட்ட தொடர்ச்சியாக விசாரணை பண்ணுறாங்க, கேள்விகளை தொடுக்கிறாங்க. அப்புறம் அவரோட வீட்டில் சோதனை பண்ணுறாங்க, அவரோட அலைபேசியை வாங்கி அதில் அந்த பண பரிவர்த்தனையை சோதனை பண்ணுறாங்க. அப்புறம் முடிவில் வந்து அவரோட ரத்தத்தை பரிசோதனை பண்ணுறாங்க. அந்த ரத்த பரிசோதனை முடிவில் ஸ்ரீகாந்த் வந்து போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்தியது தெரிய வருது. அப்புறம் வந்து அவரை கைது பண்ணுற முடிவுக்கு வந்து கைது பண்ணி புழல் சிறையில் அடைக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அந்த ஸ்ரீகாந்தோட வழக்கோட நீட்சியாக தொடர்ச்சியாக இந்த கழுகு போன்ற படங்களை நடித்த இந்த இயக்குனர் விஷ்ணுவர்தனோட தம்பி கிருஷ்ணான்னு ஒருத்தர் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருக்கு முதல்ல சம்மன் கொடுக்கப்பட்டு அவர் தலைமறைவாகி பிறகு அவரை பிடிக்க தனிப்படைகளை அமைச்சு அவரை பிடிச்சி விசாரணை பண்ணி விசாரணையோட முடிவில் வந்து அவர் கைது செய்யப்பட்டார். ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் வந்து நான் செய்யவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு அவர் மறுக்கலை, நான் ஒத்துக்கிட்டார். ஆமாம் நான் பண்ணேன், தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. எனக்கு வந்து படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் வந்து பத்து லட்சம் பாக்கி தர வேண்டியிருந்துச்சு. அந்த பத்து லட்சம் தராமல் அவர் இந்த போதைப் பொருட்களை கொடுத்து என்னை பழக்கத்துக்கு ஆட்படுத்திட்டாரு, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டிருக்காப்புல. இவர் கிருஷ்ணா வந்து அவர் விசாரணையும் போது எனக்கு உடல்நிலை வந்து சரியில்லை, நான் அதெல்லாம் உட்கொள்கிற அளவுக்கு என் உடல்நிலை இல்லை, அதனால் உட்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்போ அவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதெல்லாம் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தா மே இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் வந்து ஒரு தனியார் மதுபான விடுதி, அதாவது பார், அந்த பார்ல வந்து திருவான்மியூரை சேர்ந்த உணவகத்தோட உரிமையாளர் ராஜா அவரும் அப்புறம் வந்து ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியோட மகன், இவங்க மது அருந்த போகிறாங்க. மது அருந்துற இடத்துல வந்து அந்த ராஜாவுக்கும் இந்த முன்னாள் காவல்துறை அதிகாரியோட மகனுக்கும் இடையே வந்து வாய் தகராறாக மாறி கைகலப்பாக மாறுது. இதுக்கும் பிறகு அந்த விடுதியோட அந்த அந்த மது விடுதியோட நிறுவனத்திலேருந்து நேரடியாக காவல்துறைக்கு புகார் கொடுத்து அப்போ ரெண்டு தரப்பு மேலேயும் விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணுறதுல ரெண்டு வழக்கு போடப்படுது. மொதல் வழக்கில் ஒருத்தரும் ரெண்டாவது வழக்கில் ஏழு பேரும் கைது செய்யப்படுறாங்க. அந்த கைது செய்யப்படுற வேலையில் இந்த அதிமுகவோட ஐடி விங்கோட நிர்வாகி அவரோட அந்த முகப்பை பார்த்தோம்னா, பயோவை பார்த்தோம்னா பிரசாத் அப்படின்னு போட்டு நோ ட்ரக்ஸ்ன்னு போட்டிருக்காப்புல. கடைசியாக பார்த்தா அவர் தான் ட்ரக்ஸு இந்த போதைப் பொருட்களை வந்து சப்ளை பண்ணியிருக்காப்புல. அந்த பிரசாத் போன்றவங்க மாட்டி அப்படின்னு நூல் பிடிச்சி வந்தால் அது ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா வரைக்கும் நீளுது.
அப்போ இவ்வளவு இவ்வளோ பேர்கிட்ட கொண்டாந்து நடித்திருக்கீங்க. ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா போன்ற பிரபல நடிகர்கள்ட்ட கொண்டாந்து நடித்திருக்கு. இது திரைத்துறை வட்டாரத்தில் பேசுகிறப்ப திரைத்துறையில் வந்து இந்த போதைய பொருட்களின் புழக்கமெல்லாம் மிக இயல்பாக நடக்குது. அது வந்து இந்த போதைப் பொருட்களின் புழக்கம் திரையுலகம்னு கேட்டால் அது இங்கே கோலிவுட் tamilnadu மட்டும் இல்லை, ஹாலிவுட்லேயே வந்து பல பேர் வந்து இது போல் சட்டவிரோதமாக வந்து போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே பாலிவுட்டில் வந்து சஞ்சய் தத் வந்து போதை பழக்கத்துக்கு ஆட்பட்டு அப்புறம் மீண்டு வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஷாருக் கானோட மகன் ஆரியன் கான் வந்து அவர் இந்த போதைப் பொருட்கள் இதில் பயன்படுத்தியதா சொல்லி கைது செய்யப்பட்டு பிறகு அந்த வழக்கிலேருந்தே விடுவிக்கப்பட்டார். இப்போ மிக அண்மையில் ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், ஏப்ரல் மாதம் வந்து கேரளாவை சேர்ந்த இயக்குநர்கள் நடிகர் எல்லாமே இதே போல் போதைப் பொருள் வழக்கில் வந்து சிக்கினாங்க. அதே போல் இங்கே தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மதுபான அந்த பார்ட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதில் வந்து சட்டவிரோதமாக வந்து இந்த போதைப் பொருட்களை வந்து விநியோகம் பண்ணுறாங்க. இங்கே பல நடிகர்கள் வந்து அதை அதுக்கு வந்து அடிமையாக இருக்காங்க. அவங்க அந்த போதைப் பொருட்களை உட்கொண்டுட்டு அதை உட்கொள்கிறாங்களா இல்லை பய பயன்படுத்துறாங்களா நமக்கு தெரியல, பயன்படுத்திட்டு அவங்க நடிக்க கூட வர்றாங்க, அது அவங்களுக்கு ஊக்கமருந்து போல பயன்படுத்துகிறாங்க. இது வந்து மிக இயல்பாக திரைத்துறையில் இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இதில் பல முக்கியமான நடிகர்கள் கூட இது இருக்கலாம். ஆனால் அவங்கள நோக்கி இந்த வழக்கோட விசாரணை, வழக்கோட கோணம் வந்து விரிவடையாது, நீளாது, இங்கேயே முடிஞ்சிடும். இதில் வந்து பெரிய அதிகார தொடர்பு இல்லாத, அதிகார பின்பலம் இல்லாதவங்க தான் சிக்க வைக்கப்படுறாங்க. நடிகர்களாக இருந்து கோடீஸ்வரனாக இருந்தால் கூட அதிகார பின்பலம் இல்லாதவங்க தான் மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வந்து நமக்கு வகுப்பெடுக்கிறாரு, போதையின் பாதையில் போகாதீங்க, ஒரு அப்பாவா சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. போதையின் பாதையில் போகாதீங்கன்னு யார் சொல்லலாம் அப்படின்னா, எந்தவித அதிகார வலிமையும் இல்லாத ஒரு சாமானியன், ஒரு எளிய மகன், அவன் வந்து போதையின் பாதையில் போகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எல்லா அதிகாரத்தையும் தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், உளவுத்துறை, காவல்துறை, எல்லா படைப்பிரிவையும், இந்த காவல்துறை உட்பட எல்லா படைப்பிரிவையும் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து நமக்கு வகுப்பு எடுக்கக்கூடாது. போதை இல்லாத ஒரு சமுதாயம், ஒரு சமூகம் படைக்கணும். ஆனால் அதை செய்கிறாரா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின்னா வாய்ப்பு இல்லை. இங்கே இங்கே ஈசிஆர் பக்கம் அந்த திரைத்துறை சார்ந்த அந்த இந்த பார்ட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் சர்வசாதாரணமாக புழங்குது. பல விடுதிகளில் வந்து இந்த கொக்கைன், அந்த அது போன்ற மெத்து போன்ற பொருட்கள்லாம் இயல்பாக புழங்குது, இது ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து காவல்துறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா, உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அண்ணா நகரில் பெரிய, எல்லாருக்கும் தெரியும், விஆர் மால்னு ஒரு மால் இருக்குது, பெரிய மால், பெரிய வணிக வளாகம். அந்த விஆர் மாலில் போதை பார்ட்டி ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி வச்சு போதை பார்ட்டி நடத்தி அதில் மிதமிஞ்சிய அளவில் ஒருத்தன் அந்த போதைப் பொருளை பயன்படுத்தி இருபத்தி நாலு வயது இளைஞன் வந்து மரணிச்சு போகிறான். அவன் மரணிச்ச பிறகுதான் அது செய்தியாக மாறுது. அங்கே காவல்துறை உள்ளே வந்து நடவடிக்கை எடுக்குது. அது வரைக்கும் எந்தவித சட்டப்பூர்வமான முன்னெடுப்போ நகர்வோ இல்லை. ஆயிரக்கணக்கான பேர் ஒரு பிரபலமான ஒரு வணிக வளாகத்தில் ஒரு மாலில் கூடுறான் அப்படின்னா அங்கே உளவுத்துறை வந்து மோப்பம் பிடிக்காத, அங்கே என்ன நடக்குதுன்னு அவங்க கண்டறிய மாட்டாங்களா? இது என்னது இது? ஒருத்தன் இறந்து போன பிறகுதான் அரசு விழித்து கொள்ளும். அப்பதான் அரசுக்கு அப்பாடா அப்படின்னு தோணும்னா இது என்ன மாதிரியான நிர்வாகம், என்ன மாதிரி நடவடிக்கை? ஏன்னா இந்த இந்த சென்னை வீதி எடுத்துக்கோமே, தலைநகரத்தை எடுத்துக்கோமே, இந்த தலைநகரத்தில் ஒரு தெரு இருக்கு, ஒரு வீதி இருக்கு. அந்த வீதியில வந்து ஒரு தள்ளுவண்டி கடை போகணுன்னா கூட இங்க காவல்துறை தெரியாம காவல்துறை தெரியாம காவல்துறை கப்பம் கட்டாம அந்த கடை போட முடியாது. இது சத்தியம். அதே போல இந்த போதை பார்ட்டி நடத்துறான் அப்படின்னா இங்க காவல்துறைக்கு கட்டிங் போகாம அவன் இந்த வேலையை செய்ய மாட்டான். அப்ப காவல்துறைக்கு ஒரு தொகையை கொடுத்துட்டு அவங்கள ஆஃப் பண்ணிடுறது. ஆஃப் பண்ணிட்டு இங்க வந்து இந்த பார்ட்டிங்கிற பேர்ல இந்த கும்மாளம் போடுறது. அதை இறந்து போன பிறகுதான் வேற வழி இல்லாம சட்டப்பூர்வமான நகர்வை செய்யுது. நாம வந்து இந்த போதைப் பொருட்களின் புழக்கத்தை பேசுறோம் ஒரு பக்கம். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து புழல் சிறையில் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த புழல் சிறையில் இருக்கிறப்ப அந்த அஞ்சு அஞ்சே முக்காலுக்கெல்லாம் எல்லாரையும் உள்ளே வச்சு பூட்டிடுவாங்க. அஞ்சே முக்கால் போல் ஒரு ஆறு மணி இருக்கும். ஆறு மணிக்கு அமைதியாக ஓரளவு அப்படியே இருக்கும். ஒரு ஏழரை மணிக்கு பார்த்தா அந்த சிறைவாசிகள் வந்து தாளம் தட்டி பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாங்க. என்னடா பாட்டு பாடுறாங்க அப்படின்னு பார்த்தா பொருள் இறங்கியிருக்கு அப்படிம்பாங்க. என்ன பொருள்னா அங்கே வந்து போதைப் பொருள் உள்ளே வந்து அவங்க பயன்படுத்தி அந்த போதைக்கு ஆட்பட்ட பிறகு அந்த போதை மயக்கத்தில் பாட்டு போடுறாங்களா. நான் கண் முன்னே பார்த்தேன், போதைப் பொருட்கள் வந்து அப்படி அங்கே புழங்குச்சு. நிறைய பேர் வந்து ஏதோ அந்த கழிவறை இல்லைன்னா கூட அந்த வடசென்னை படத்தில் வர்றது போல கழிவறையில் ஒழிச்சு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் இயல்பாக இருந்துச்சு. இங்கே சென்னை புழல் சிறையை விட கொடுங்களேன், விடுங்களேன், சென்னை புழல் சிறையை கூட விடுங்க. இங்கே ஈரோடு கிளை சிறையில் வந்து நம்ம தம்பி ஒருத்தர் வந்து சிறைக்கு போயிருந்தார், ஒரு போராட்ட ஒரு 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 வழக்கில். அவர் சிறைக்கு போயிட்டு வந்து சொல்றாரு, போதையை போட்டுட்டு விடிய விடிய போட்டு டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறாப்புல. கிளை சிறையில் ஒட்டுமொத்தமாக பார்த்தா நாற்பத்தஞ்சு பேர் இருப்பான், வெறும் நாற்பத்தஞ்சு பேர். அது எப்போதும் காவல்துறையோட கண்காணிப்புல. அந்த நாற்பத்தஞ்சு பேருக்குள்ள எப்படி போதைப் பொருள் வந்து உள்ள புழங்குது, எப்படி உள்ள போகுது? அப்ப போகுதுன்னா இந்த காவல்துறை தெரியாம உள்ள போய் முடியுமா? வெறும் நாற்பத்தஞ்சு பேரை கண்காணிக்க முடியாது, சோதனை போட முடியாது, நோட்டமிட முடியாது. அதுக்குள்ளே போதைப் பொருள் புழங்கிரும்னா எப்படி? புல சிறைக்குள்ள போகுது, கிளை சிறைக்குள்ள போகுது அப்படின்னா அப்ப காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள்ள, காவல்துறையோட மேற்பார்வைக்குள்ள இருக்கக்கூடிய சிறைகளுக்குள்ளே தங்கு தடை இல்லாம இந்த கஞ்சாவும் அபினும் மெத்தும் போன்ற பொருட்கள் வந்து புழங்குதுன்னா அப்ப வீதியில புழங்காத, மால்கள்ல புழங்காத, விடுதிகளில் புழங்காத, tamilnadu முழுக்க கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா போயிடுச்சுங்க. கடைக்கோடி கிராமம் வரைக்கும். நான் எங்க ஊர் இடும்பாவனமே சொல்றேனே, ஊருக்கு போறப்ப இங்கேயும் கஞ்சா இருக்குங்கிறாங்க. என்ன என்ன சொல்றீங்க, இடும் இடும்பாவனத்துல கஞ்சாவான்னு எல்லா ஊருக்கும் வந்துருச்சுங்கிறாங்க. தலைநகரம் தொடங்கி கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா இல்லாத ஊர் இல்லை. எல்லாம் சர்வசாதாரணமாக நடக்குது. கஞ்சா அப்படின்னு போன்ற பொருட்கள் கடைக்கோடி வரைக்கும் போயிடுச்சு. அதே போல அரசு டாஸ்மாக் சாராயமா இத்தனை மணிக்கு திறந்து இத்தனை மணிக்கு மூடணும்னு விதி வச்சிருக்கு. ஆனா விடிய விடிய டாஸ்மாக் சாராயத்தை ஓட்டுறான், விடிய விடிய. அது வெளிப்படையா நம்ம காணொலி பதிவு எடுத்து போட்டாலும் எந்த காவல்துறை அதிகாரியும் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அங்க போக வேண்டிய காசு அங்க போயிடும். கள்ளச்சாராய கள்ளச்சாராயத்துல வந்து முதல்ல மரக்காணம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் வந்து இருபத்தி ரெண்டு பேரும் நம்ம இறந்து போனாங்க. மரக்காணம் செங்கல்பட்டு பகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோ இருபத்தி ரெண்டோ அந்த காலகட்டத்தில் இறந்து போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ஆமா இருபத்தி மூணுல இருபத்தி நாலுல கள்ளக்குறிச்சியில ஒட்டு மொத்தமா அறுபத்தொன்பது பேர் இறந்து போறேன். அதை ஒட்டு மொத்தமா கணக்கிடுறப்ப ஏறக்குறைய நூறு பேர் வருது. கள்ளச்சாராயத்தால இந்த திமுக ஆட்சி காலத்துல ரெண்டாண்டு காலத்துல உயிரிழந்தவன் எண்ணிக்கை மட்டும் நூறு பேர். அவன் கள்ளச்சாராயத்தை வந்து காய்ச்சலாம்னு முடிவெடுத்து விடிய காலம் கிளம்பி போய் விடிய காலம் கிளம்பி போய் அவன் வந்து பொருளை காலைல வாங்கிக்கிட்டு சாயங்காலம் காய்ச்சி அடுத்த நாள் காலையில விற்று அடுத்த நாள் மதியம் குடிச்சு மாலையில யாரும் சாகலை. அவன் பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக பல மாதங்களாக இதை ஒரு தொழிலாக வச்சு அவன் காய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கான். அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சி எந்த இடத்துல விற்கிறானோ அந்த இடத்துல இருந்து நூறு மீட்டர்ல, வெறும் நூறு மீட்டர்ல கண்ணு கட்டக்கூடிய தொலைவுல நீதிமன்ற வளாகம் இருக்கு. வெறும் நூறு மீட்டர் இந்த பக்கத்துல காவல் நிலையம் இருக்கு. அப்ப அங்க உளவுத்துறை என்ன பண்ணுது, காவல்துறை என்ன பண்ணுது? இந்த காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் தெரியாம அங்க சாராயம் வித்துற முடியுமா, கள்ளச்சாராயம் வித்துற முடியுமா? நூறு விழுக்காடு தெரியும். அங்கேயும் போக வேண்டிய மாமூல் காசு போகும். அப்ப போறதுனால அவன் காசை வாங்கிட்டு கம்முன்னு விட்டுருவான். அதன் விளைவை இந்த சமூகம் அனுபவிக்குது. அதனால கள்ளச்சாராய புழக்கம், டாஸ்மாக் சாராயம் இருபத்தி நாலு மணி நேரமும் போகுது. தஞ்சாவூர் பக்கம் உடத்தலான்னு நினைக்கிறேன், டாஸ்மாக்கில் சாராயம் குடிச்சு ரெண்டு பேரும் செத்து போகிறான். மயிலாடுதுறை பக்கம் மயிலாடுதுறை பக்கம் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் சிறைக்கு போறான். சிறைக்கு போனவன் பிணையில விடுவிக்கப்படுறான். ஆறு மணிக்கு பிணையில விடுவிக்கப்படுறான். ராத்திரி எட்டு மணிக்கு ரெண்டு இளைஞர்களை குத்தி கொள்றான். ஏன் கொள்றான்னா அந்த ரெண்டு பேரும் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு எதிராக இருந்தான். அதனால ரெண்டு இளைஞர்களை வெளில வந்த ரெண்டே மணி நேரத்துல இந்த கள்ளச்சாராய வியாபாரி கொள்றான். இது உத்தரப்பிரதேசத்திலேயே, சத்தீஸ்கர்லயே, ஜார்க்கண்ட்லயே நடக்கல, தமிழ்நாட்டில் நடக்குது. இவ்வளவு கொடுமை நடக்குது. இதை தட்டி கேட்பதற்கான அதிகாரம், இதை வந்து தடுத்து ஒடுக்குவதற்கான அதிகாரம் tamilnadu அரசின் கரங்கள் இருக்கு. நாங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம். யார் சொல்றா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்றார், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம்னு.
ஆனால் டாஸ்மாக் சாராயம் இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டுவான், கண்டுக்க மாட்டாரு. கள்ளச்சாராய வியாபாரி ராஜ்யம் பண்ணுவான், அடாவடித்தனம் பண்ணுவான், அவன் காய்ச்சி விற்பான், அதை கண்டுக்க மாட்டாரு, அதையும் கண்டுக்க மாட்டாரு. இங்கே மெத்து அவினு என்னென்ன கருமமோ, போதை மாத்திரை, போதை ஊசி, போதை சாக்லேட்டு எல்லாம் புழங்கும். அது கிளை சிறையிலேருந்து பொது சிறை வரைக்கும் எல்லாத்துக்கும் போகும், அதையும் கண்டுகொள்ள மாட்டார். திரைத்துறையில் வந்து அங்கே வந்து நடத்தக்கூடிய பார்ட்டிகளில் அங்கே போதைப் பொருள் வந்து இயல்பாக மிக இயல்பாக வந்து விநியோகம் செய்யப்படும், அதையும் கண்டுகொள்ள மாட்டார். தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய கோயம்பேடுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அண்ணா நகரில் ஒரு மாலில் வச்சு பார்ட்டி நடத்துவாங்க, ஆயிரக்கணக்கான பேரை வச்சு போதை பார்ட்டி நடத்துவாங்க, அதையும் கண்டுகொள்ள மாட்டார். யாரு? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் சொல்லுவார், போதையின் பாதையில போகாதே அப்படின்னு. இதை போல ஒரு கேலி குத்து உண்டா? ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதை பொருளை இதே திமுகவை சேர்ந்த நிர்வாகி சாபர் சாதிக்கு அவன் வந்து விநியோகம் பண்ண, அந்த பரிமாற்றம் பண்ண ரெண்டாயிரம் கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, ரெண்டாயிரம் கோடி. அதாவது போதை பொருளுக்கு ஆட்பட்டு போதை மயக்கத்துல ஒரு இளைஞர் இருந்தான்னா அவன் சிந்தனை என்ன மாதிரி இருக்கும்? அவன் சிந்தனை வந்து மழுங்கி போகும். அவன் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? சிந்தனை மழுங்கி போய் உடல் ஆரோக்கியம் கெட்டு போனா ஒரு தலைமுறை வந்து சீரழிஞ்சு போயிடாதா? இந்தியாவிலே இளம் விதவைகளை கொண்ட மாநிலம் tamilnadu அப்படின்னு சொல்லிட்டு போன ஆட்சியில் அம்மையார் kanimozhi வந்து போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு சாராயம் மட்டும் இல்லை, கள்ளச்சாராயம், போதை மாத்திரை, போதை ஊசி, போதை சாக்லேட்டு அப்படின்னு மெத்து கண்ட கருமம் விற்கிறேன். ஆனா அரசு என்ன பண்ணுது? அதிமுக ஆட்சி காலத்துல சட்டசபைக்கு குட்காவோட போனாரு. யார் போனா? இதே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப குட்காவோட போனார். குட்காவோட போன என்ன போய் என்ன பண்ணாரு? அதிமுகவோட ஆட்சி காலத்துல காவல்துறை அதிகாரி ராஜேந்திரனும் அமைச்சர் விஜயபாஸ்கரும் சேர்ந்துக்கிட்டு காசை வாங்கிட்டு இங்க இந்த குட்கா வந்து எல்லா இடத்துலையும் சட்டவிரோதமா விநியோகம் பண்ண வாய்ப்பு ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு அந்த குட்கா உட்பட எல்லாமே புழங்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். நம்ம எல்லா செய்தியும் கேள்விப்படுறோம். அப்ப இதுக்கு வந்து ஐயா ஸ்டாலின் என்ன பண்ண போறாங்க? போதையின் பாதையில போகாத, நகர்ந்து போன்னு சொல்ல போறாரா? இது வெக்க கேடு இல்லையா? கேவலம் இல்லையா? திரையுலகத்துல புழங்குது, பல ஆண்டா புழங்குது. இன்னைக்கு இந்த வழக்குக்குள்ள, அந்த அடிதடி வழக்குக்குள்ள வந்து அப்படியே வர்றப்ப இதை மாட்டிக்கிட்டாங்க. மற்றபடி இந்த வழக்கோட விசாரணை, வழக்கோட கோணம் விரிவடைய போகுதா? எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்த போறாங்களா? முதன்மையான நடிகர்கள் அவங்க வருவாங்களா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா பணம் இருந்தாலே அதிகாரம் வந்து அடிபடிஞ்சிடும். இவங்களுக்கு பணம், இவங்ககிட்ட வந்து பணமும் இருக்கு, அதிகார தொடர்பும் இருக்கு, அதனால வாய்ப்பு இல்லை. அப்ப ஒரு சமூகம் வந்து கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறது. நாளைய தலைமுறை வந்து போதைப் பொருட்களுக்கு ஆட்படாத ஒரு தலைமுறையாக மாறுமா அப்படிங்கிற அச்சம் இருக்கு.
உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில் கேள்விப்பட்ட செய்திகள்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேள்விப்படுற நிலைக்கு கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. அதனால் ஸ்ரீகாந்த் மாட்டிக்கிட்டாரு, கிருஷ்ணா மாட்டிக்கிட்டாரு, இன்னும் பல பேர் பயன்படுத்துகிறவன், இதை விநியோகிக்கிறவன், இதை வச்சு ஒரு போதை மாஃபியாவை வச்சு இந்த வாழ்கிறவன் இருக்கேன். ஒரு விவாதத்தில் வந்து அப்துல் கலாமோட ஆலோசகர் பொன்ராஜ் சொன்னார், இது போதை மாஃபியா, மிகப்பெரிய மாஃபியா, ஒரு நிழல் உலகம், அது வந்து இங்கே இருக்குது, அதில் பல்லாயிரம் கோடி புழங்குது, அதுக்கான வேலை நடக்குது. இந்த படங்களில் வந்து அந்த போதைப் பொருட்களை குறித்து நிறைய காட்டுறாங்க, போதைப் பொருட்களின் புழக்கத்தை காட்டுறாங்கன்னா அதை போதைப் பொருட்களுக்கான ஒரு மறைமுக விளம்பரம், இதை ஆதரிக்கக்கூடாது, சென்சார் போர்டு ஆதரிக்கக்கூடாது, இதை சட்டபூர்வமாக நடவடிக்கைக்கு உட்படுத்தணும் அப்படின்னாரு. இவர் என்ன இப்படி சொல்றாரு, மிகையா சொல்றாரே, கற்பனையா சொல்றாரே அப்படின்னு நினைச்சோம். உண்மையிலேயே வந்து இந்த போதை மாஃபியா வந்து ஒரு நிழல் உலகம் போல இங்கே ஆட்டி படைக்குது. அது அதிகார தொடர்பு கொண்டு இருக்குது, பணபலத்தை கொண்டு இருக்கு. ஆனால் இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய திமுக அரசு இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கு.